நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நடைபெற இருந்த நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், இரவு காவலர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ இதற்கான நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நடைபெற இருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் பிரபாகரன் அவர்கள் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செயல்படும் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், இரவு காவலர் ஆகிய பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை நேர்முக தேர்வுகள் நடைபெற இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது வரை பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு வந்து நடைபெறதாக இருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா நிர்வாக காரணங்களால் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகள் குறித்த விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.